அனைவருக்கும் இனிமை ததும்புகின்ற கிறிஸ்மஸ் பெருவிழா வாழ்த்துக்களை மறையலை தொலைக்காட்சியினூடாக தெரிவிப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான கிறிஸ்து பிறப்பு பெருவிழா நத்தார் பண்டிகையினை கொண்டாட கூடி மகிழ்ந்திருக்கின்ற நாங்கள் இந்த நத்தாரை எவ்வகையில் கொண்டாடலாம் என்று சிந்திக்கவும் எவ்வகையில் அதனை சிறப்பிக்கலாம் என்று எண்ணி பார்க்கவும் உங்களோடு கருத்தாட விளைகின்றேன். இலங்கை வாழ் மக்களுக்கு கடந்த ஒரு கால் ஒரு மாத காலமான வாழ்க்கை மிகவும் கடினமான ஒரு வாழ்க்கையாகும். நவம்பர் மாதத்தினுடைய இறுதி பகுதியில் நம் முழு நாட்டையுமே தாக்கிய டிட்வா சூறாவளி, அதனைத் தொடர்ந்து ஏற்பட்ட பெருவெள்ளத்தின் பயனாக பல்வேறு விதமான அசௌகரியங்களையும் பல்வேறு விதமான துன்பங்களையும் முழு நாட்டு மக்களுமே அனுபவித்துள்ளார்கள். அந்த வகையிலே நாட்டிலுள்ள பல இடங்கள் இருந்த இடங்கள் தெரியாமலே அடையாளங்கள் தொலைந்த பூமிகளாக மாறியுள்ளன. பலர் தங்களுடைய இன்னுயிரை இழந்திருக்கின்றார்கள். பலர் தங்களுடைய வாழ்விடங்களை முழுமையாக தொலைத்திருக்கின்றார்கள். இன்னும் பலர் தாங்கள் தொலைத்தவர்களை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். இதனை விட பல்வேறு விதமான அசௌகரியங்களை நாட்டினுடைய எல்லா திக்குகளிலும் வாழுகின்ற தமிழ், சிங்கள, முஸ்லீம் மக்கள் அனைவருமே அனுபவித்திருக்கின்றார்கள். இந்த அனுபவத்தினூடாகவே இந்த ஆண்டிற்கான கிறிஸ்து பிறப்பு கிறிஸ்மஸ் பெருவிழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த கிறிஸ்மஸ் பெருவிழாவை எவ்வாறு ஒரு அர்த்தமுள்ள கிறிஸ்மஸ் பெருவிழாவாக நாம் சிந்திக்கலாம், கொண்டாடலாம் என்று தியானிக்கின்ற பொழுது முதலாவது சிந்தனையாக நமக்கு வருகின்றது கிறிஸ்துவினுடைய பிறப்பு. அவருடைய வரலாற்று பிறப்பு பெத்லெகேமில் நிகழ்ந்த பொழுது அக்காலகட்ட அரசியல் சூழலிலே தளம்பல் காணப்பட்டது. அக்காலகட்ட சமூக பின்னணியிலே தளம்பல் நிலை காணப்பட்டது. அக்காலகட்ட பொருளாதாரத்திலே தளம்பல் நிலை காணப்பட்டது. இத்தகைய பின்னணியில்தான் அன்றைய கிறிஸ்மஸ் பிறந்தது.
திவ்ய பாலகனை பெற்றெடுக்கின்ற பெற்றோர் இருப்பதற்கு இடமில்லாமல் ஒரு இடம் தேடி அலைந்தார்கள். இறுதியில் அவர்களுக்கு வாய்த்ததோ ஒரு மாடடை தொழுவம். அவர்களுக்கு குழந்தையை பிரசவிப்பதற்கு ஒரு இடம் கிடைக்கவில்லை. இன்று இந்த நிலை நம் நாட்டில் பலருக்கு இருக்கின்றது. தங்களுடைய சொந்த இடங்களை எல்லாம் தொலைத்து விட்டார்கள். இருப்பதற்கு இடமற்ற ஏதிலிகளாக அன்றைய திருக்குடும்பத்தை போன்று இன்று பல குடும்பங்கள் இருக்கின்றார்கள். இந்த வகையிலே இந்த கிறிஸ்மஸ் ஏதிலிகளின் கிறிஸ்மஸாக கொண்டாடப்படுகின்றது. அந்த ஏதிலிகளோடு நாமும் இணைய அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இரண்டாவது, இந்த கிறிஸ்மஸ் தருகின்ற பெரிய செய்தி இம்மானுவேல், கடவுள் நம்மோடு வாசம் பண்ணுகின்றார். நம்மோடு வாசம் பண்ணுகின்ற கடவுள் நமக்கு மேலே இல்லை, நமக்கு தூரத்திலே இல்லை, மாறாக நமக்கு அருகில் கடவுள் நம்மோடு இம்மானுவேலாக வருகின்றார் ஒவ்வொரு கிறிஸ்மஸ் பெருவிழாவிலும். இன்றைய காலகட்டத்திலும் பல்வேறு விதமான அசௌகரியங்களை சந்தித்திருக்கின்ற மக்களுக்கு அருகில் இருந்து துணை புரிகின்ற புரிந்த அனைவருமே இம்மானுவேல்கள் தான். உதாரணமாக மீட்பு பணியில் ஈடுபட்ட மீட்பு தொண்டர்கள், தன்னார்வ தொண்டர்கள், அயலவர்கள், பல்வேறு விதமான உதவிகள் புரிந்த எல்லோருமே இம்மானுவேல்கள் தான். கடவுள் நம்மோடு பிரசன்னமாகின்றார், நமக்கு அருகில் இருக்கின்றார் என்ற செய்தியை அவர்கள் கொடுக்கின்றார்கள். மூன்றாவதாக, இயேசு ஆண்டவர் பிறந்த மாட்டுத் தொழுவம். மாட்டுத் தொழுவம் நமக்கு உணர்த்துகின்ற மிகப்பெரிய செய்தி எளிமை, தாழ்ச்சி, நம்பிக்கை. அதாவது இன்று இந்த இக்கட்டான காலகட்டத்திலே பல சர்வதேச அமைப்புகள், நாடுகள் நம்மை தேடி வந்து நமது இக்கட்டுகளிலே நமக்கு உதவி புரிந்திருக்கின்றார்கள். அதனை விட மேலாக நாம் இலங்கையராக ஒன்றுபடுவோம், இணைந்து பயணிப்போம். எமது எளிமையிலே அனைவரையும் இணைத்து பயணிக்க அழைக்கப்படுகின்றோம். சூறாவளியானது பலரை நம்மிடமிருந்து பிரித்திருக்கின்றது. அது ஆள் பார்த்து பிரிக்கவில்லை, மாறாக எல்லோரையுமே பிரித்திருக்கின்றது. எனவே நமது கருணையும் இந்த கிறிஸ்துமஸ் காலத்தில் எல்லோரையும் நாடுகின்ற கருணையாக மாறட்டும். அடுத்ததாக இந்த கிறிஸ்துமஸ் தருகின்ற பெரிய செய்தி நம்பிக்கை. நம்பிக்கை இங்கு ஒரு உணர்வு அல்ல, மாறாக ஒரு முடிவு. அந்த முடிவு என்று சொல்கின்ற பொழுது, இப்போது நாம் வாழ்கின்ற காலம் நம்பிக்கை தளர்ச்சியுற்ற காலம். இனி எங்களுக்கு என்ன என்று அங்கலாய்க்கின்ற வேளையிலே முடிவு எடுக்க வேண்டிய காலம். எப்படிப்பட்ட முடிவு? நாங்கள் மீண்டெழுவோம், புதிதாக பிறப்போம் என்கின்ற நம்பிக்கையோடு மீண்டெழ நம்மை அழைக்கின்ற கிறிஸ்மஸாக இருக்கின்றது. அந்த மீண்டெழுதல் சாத்தியமாகும் எப்பொழுதென்றால், நாம் எல்லோரும் நம்பிக்கை பயணத்தை நமக்குள் உருவாக்கி கொள்கின்ற பொழுது, உள்வாங்கிக் கொள்கின்ற பொழுது இது சாத்தியமாகும். அடுத்ததாக செயலில் வெளிப்படுகின்ற கிறிஸ்மஸ். கிறிஸ்மஸ் கொண்டாட்டத்திற்கானது மட்டுமல்ல, மாறாக செயல்படுவதற்கானது. நாங்கள் இந்த காலகட்டத்திலே அமைப்பு ரீதியாக அணிதிரள்வோம். மறை மாவட்டமாக, பங்குகளாக, அமைப்புகளாக, துறவற அமைப்புகளாக, இன்னும் பல்வேறு வடிவங்களிலே அணி திரண்டு ஏற்கனவே தொடங்கிய மீட்பு பணியை தொடர்ந்து முன்னெடுப்போம், இடைவிடாமல் முன்னெடுப்போம், தொடர்ச்சியாக பயணிக்க அதனை உள்வாங்கிக் கொள்வோம். எனவே நாம் செய்யக்கூடியதெல்லாம் எம்மையே வழங்குவோம். எதற்காக வழங்குவோம் என்றால், நம் வசதிகளை தாராளமாக வழங்குவோம், எமது பிரசன்னத்தை அன்போடு வழங்குவோம், எங்கள் செபத்தை தொடர்ச்சியாக வழங்குவோம். அவ்வாறு கிறிஸ்துவை பிரசன்னப்படுத்துவோம். அடுத்ததாக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம் நாட்டிற்கு கொண்டு வருவோம். இந்த ஆண்டு கிறிஸ்துமஸ் விழாவானது எளிமையானதாக, அலங்காரங்கள் அற்றதாக இருக்க நமக்கு ஒரு அழைப்பினை தருகின்றது. இதுதான் உண்மையான பெத்லெஹேம் கிறிஸ்மஸ். பெத்லெஹேம் கிறிஸ்மஸிலே எளிமை இருந்தது, அலங்காரங்கள் இருக்கவில்லை. அதை இந்த ஆண்டு கிறிஸ்மஸில் நாம் உணர்ந்து கொள்வோம். உண்மையான பெத்லெஹேம் கிறிஸ்மஸ் வெளிப்புற வெளிச்சங்களை விட உள்ளத்தை நோக்கிய வெளிச்சத்தை நோக்கி நம்மை அழைத்துச் செல்கின்றது. எவ்வாறு நாம் அந்த வெளிச்சத்தை கொடுக்கலாம் என்றால், அச்சப்படுகின்றவர்களுக்கு கிறிஸ்துவின் ஒளியை வழங்குவோம், துயரப்படுபவருக்கு அவரது ஆறுதலை வழங்குவோம். மனம் உடைந்திருப்போருக்கு அவரது நம்பிக்கையை வழங்குவோம். புதிதாக தொடங்க வேண்டியவர்களுக்கு அவரது வல்லமையை வழங்குவோம். எங்கும் எதிலும் புதிய கிறிஸ்மஸை காண முற்படுவோம். இந்த கிறிஸ்மஸ் நம்மில் நம்பிக்கையை பெருகச் செய்யட்டும். எசாயா தீர்க்கதரிசி சொல்வது போல, காரிருளில் நடந்து வந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். இயேசுவின் பிறப்பு நம்பிக்கை இழந்த நம் தேசத்திற்கும் நம் நாட்டிற்கும் இன்னும் சிறப்பாக நம் தலைவர்களுக்கும் பேரொளியை வழங்குகின்ற கிறிஸ்மஸாக மாறி அனைவருடைய வாழ்வும் புதிதாய் பிறக்க பாலகன் இயேசுவுக்குள் வேண்டி நிற்போம். அனைவருக்கும் இனிய கிறிஸ்மஸ் பெருவிழா நல்வாழ்த்துக்களும். பிறக்கவிருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புது வருட நல்வாழ்த்துக்கள். ஆசீரோடு நிறைந்த புது வருடமாக அமைந்திடவும் வாழ்த்தி நிற்கின்றேன்.